ஜூன் முப்பது, ஆனி பதினேழு. அபரிக்ரஹம். இறையே, உன்னை அடைதற்கு இடைஞ்சலாய் உள்ள பொருள்களை நான் ஏலேன். தேவைக்கு மேற்பட்ட உணவை உண்டால் ஜீரணக் கருவி கெட்டுப்போம். தேவைக்கு மிஞ்சிய பொருள்களை உடைத்திருந்தால் அல்லது பிறரிடமிருந்து ஏற்றுக்கொண்டால் மனம் கெட்டுப்போம். அதிகமான பொருள்களை வைத்திருப்பவன் அப்பொருள்களைப் பற்றி அடிக்கடி நினைத்தாக வேண்டும். அவைகளை நினைக்கும் அளவு மனம் மாசுபடுகிறது. பிறர் தரும் பொருளை இலவசமாக ஏற்பதால் மனம் பிறர்க்கு கடமைப்பட்டதாகிறது. எதையும் இலவசமாக ஏற்கலாகாது. ஏற்பது இகழ்ச்சி. இயல்பாகும் நோன்பிற்கொன்று இன்மை உடைமை மயலாகும் மற்றும் பெயர்த்து. திருக்குறள்.